எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் Astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள். கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் ஆறு அடி அந்த பக்கம் ஆறு அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது. ஆவணி மாதம் ஆறாம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க. அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம். அப்போ ஐஎட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம். அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்குது. அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தாரு, அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலையபட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாசமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகி இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அன்பார்ந்த தனுர் ராசி என்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் நாளுக்கு உள்ளவர் மற்றும் ராசிக்கும் உள்ளவர். அவர் இருக்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ ராசியோடைய அதிபதியே ராசியை பார்க்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுகின்ற தடங்கல்கள் விலகும். கடந்த காலகட்டங்களில் உடல் நலத்தில் ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த உடல்நல ப்ராப்ளங்களில் கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட்டு, கன்சிஸ்டண்ட்டான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படின்றது, முயற்சி ஸ்தானாதிபதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி பகவான்.
அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் முயற்சியில் சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாமா? இறுதி வெற்றி உங்களுக்கேன்னு சொல்லலாம். ஏன் இறுதி வெற்றி அப்படின்னாக்க, ஏழு உள்ள ராசி பகவான் குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையினால முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மாத்ரு உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குமா? இருக்கும். அதே போல் பித்ரு பித்ருக்காரனான சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடியது மிக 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 விசேஷமானது. அப்போ இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு தாயுடைய ஆசீர்வாதமும் சரி தகப்பனுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக இருக்கிறதுனால வெற்றி வெற்றி வெற்றி. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு நம்மளுடைய அந்த காலகட்டங்களில் மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் அத்தனை பேரும் இந்திரர்கள் சூரிய புத்திரர்கள் அத்தனை பேரையும் எதிர்த்தவர் அப்படின்றத பொறுத்தளவுக்கு யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்க துரியோதனன். துரியோதனன் மனித பிறவி இருந்தாலும் கடவுளான கிருஷ்ண பகவானால் வதம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் ஏன் இவங்க கூட மோதி கடைசியில் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க, தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் பெற்றவர் துரியோதனன். எப்பொழுதுமே எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கு தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் இருந்தால் வெற்றி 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 கிடைக்கக்கூடியது. அதே போல் இந்த தனுர் ராசிக்காரங்க தாய் தந்தையை டெய்லி காலையில் வெளியில் கிளம்பும்போது தாய் தந்தையை வணங்கிட்டு போங்க. எங்கே புது முயற்சிகள் எடுக்க போறீங்களாலும் தாய் தந்தையோட ஆசீர்வாதம் வாங்கிக்குங்க. கண்டிப்பாக வெற்றி வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற முடியும். அடுத்தது ஏழாம் பாவத்தில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணத்தில் தடையோ தாமதமோ கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்தா அது அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டங்கள். மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ஏழாம் இடத்துல களத்திரக்காரனான சுக்கிரனும் குருவும் இருக்கிறதுனால திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய காலகட்டம். அதே போல இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி இல்லாதவர்களுக்கு வம்சம் விருத்தியும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதம்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்களை வச்சு, விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், மூணு அங்காரகன், நாலு புதன், சுக்கிரன். இப்போ இந்த விரைவாக செல்லக்கூடிய அங்காரக பகவானையும் புத பகவானும் இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றத Astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசியை பொறுத்தவரை முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது இந்த ராசிக்கு உண்டான பதினொன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி ஏழாம் ஏழாம் இடத்துல இருக்கிறதும் ராசிநாதனும் ஏழாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலமாக என்ன வரும் அப்படின்னா திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கார். அதாவது புதன் எட்டாம் இடத்துல இருக்கார். ஆரம்ப காலத்தில் ஒரே வாரம் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். சூரியனோட சம்பந்தத்தில் இருக்கார். அதனால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தந்தையின் வழி உற உறவினர்கள் மூலியமாக ரொம்ப டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து போ வந்து எதிர்பாலினத்தவர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்கி கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதியான அதாவது செவ்வாய் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக பெரிய செல்வங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்ற செவ்வாய் ஆட்சி பலத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் பார்த்தாலேயானால் பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பும், புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும். இதை தவிர பார்க்கும்பொழுது வெளிநாடு வெளியூர் போகிறதுக்குன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்தின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சொந்த தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல ராகுவும் இருக்கார், சனியும் இருக்கார். அபரிமிதமான ஏற்றத்தோடு முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான விஷயங்களும் கைகூடக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள், எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு வந்து மதி மயங்கி தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டம் என்னென்னைக்கு, இதுக்கு என்ன எளிய பரிகாரம், மொத்தத்தில் இந்த மாதத்தில் வந்து என்ன பரிகாரம் பண்ணால் ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க. சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிற போது மன கிளேசங்கள் சஞ்சலங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. அப்போ அந்த மன சஞ்சலங்கள் இருக்கிற போது எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி தான் இந்த சந்திராஷ்டம தினங்களே ஏற்பட்டது. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாத்தையிலர இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு எட்டு மணி இருபத்தேழு நிமிஷத்துக்கு தொடங்குது. இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, இருபத்தி மூ இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டு இந்த மூணு நாட்களும் வந்து உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே போல் பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். இந்த பிரயாணங்கள் செய்கிற போதும் சில பிரச்சனைகள் வரும். அதுக்காகத்தான் பிரயாணங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் புதுசாக தொடங்குனீங்கன்னா அது இப்போ வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து தொடங்குவீங்க. அது வந்து பின்னாடி வந்து தொல்லை கொடுக்கும். அப்போ அதுக்காக தான் அதையும் தொடங்க வேண்டாங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அதனால் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. இதில் வந்து புதிய முயற்சிகள் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அவசியமாக போகணும், போகாமல் இருக்க முடியாது, போய்தான் ஆகணும் அப்படிங்கிற போது சந்திர பகவானுக்குரியது வந்து பால். அந்த பாலை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பிரயாணத்தை பண்ணால் அதனால் வரக்கூடிய விளைவுகள் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெரிய லெவலில் இல்லை, ஏதோ ஓரளவு வந்து தவிர்க்கும். அதனால் வந்து அவசியமாக போகணுன்னா மாத்திரம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு பால் அருந்திட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னா பிரயாணத்துக்கு மாத்திரம்தான், புதிய முயற்சி செய் கண்டிப்பாக செய்யவே கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி இதெல்லாம் வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற காரணத்தினாலையும் நீங்கள் ஆலங்குடி சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அந்த ஆலங்குடி சென்று வழிபடுறது கூட வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது மிக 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 சிறந்தது. இந்த வியாழக்கிழமையில் வழிபட்டுட்டு வரும்போது ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. முதியோர் இல்லங்களில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை முதியோர்களுக்கோ அவங்களுக்கு வேணுங்கிற வ வஸ்திர தானம், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வேணுங்கிறதுக்கு உண்டான பொருள்கள் என்னவோ தேவைக்கு உண்டான பொருள்களை வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் தர்மத்தில் வந்து மிகச்சிறந்த தர்மம். தா அன்னதானம் மாத்திரமே தர்மம் இல்லை, இதெல்லாம் பண்ணுங்க. அதேமாரி ஏழை எளிய மக்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்காக ஃபீஸ் கட்டலாம். இல்லைன்னா அவங்களுக்கு புஸ்தகம், நோட்டு புக்கு, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான உபகரணங்கள் என்னவோ அதையெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களோட போகாது, அது உங்களுடைய சந்ததியும் அது தலைகாக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி தர்மங்கள் பண்ணுங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை திருமணம் கைகூடும். இவ்வளோ நாளாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். கூட்டுத் தொழிலில் அபரிமிதமான வெற்றி, உடல் நலத்தில் ஏற்றம், கூட்டுத் தொழிலுக்காக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய நிலம், அதை தவிர சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் உங்களின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, சாஃப்ட்வேர் அக்கௌண்ட்ஸு, அதை தவிர வந்து எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சிங் லைனில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கும் கலையில் இருக்கிறவங்க, நாலெட்ஜ் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடிய கேடி, இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். புதிய வேலையில் மாற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகிறதுல சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தாலேயானால் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.